வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸின் உளவுத்துறை அதிகாரி வான்வழி தாக்குதலில் பலி, ஐடிஎஃப் தகவல். இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட அறுபத்தி ஐந்து ராக்கெட்டுகள், ஹிஸ்புல்லா அதிரடி தாக்குதல். ஹவுதி சகோதரர்களின் டெல் அவிவ் ட்ரோன் தாக்குதலை பாராட்டுகிறோம், ஹமாஸ். பலஸ்தீனிய அதிகார சபைக்கு நானூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் உறுதி, ஐரோப்பிய ஆணையம். ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உதவ முடியாது, பின்வாங்கிய பிரித்தானியா. ஹமாஸின் காசா நகரப்படையின் உளவுத்துறை அதிகாரி நேற்று வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஐடிஎஃப் மற்றும் ஷின்பெட் அறிவித்துள்ளன. ஐடிஎஃபின் கூற்றுப்படி காசா நகரின் ஜெய்டவுன் சுற்றுப்புறத்தில் உள்ள ஐக்கிய நாடுகளின் வளாகத்தை குறிவைத்து தாக்கப்பட்ட பல ஹமாஸ் போராளி குழுக்களில் அடில் ஹம்தியாவும் ஒருவர் என ராணுவம் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. ஹம்தியா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் காசா நகரப்படை பிரிவில் உளவுத்துறையின் தலைமை பொறுப்பில் பணியாற்றினார். மேலும் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முன்னதாக இஸ்ரேல் மீதான உளவுத்துறையை சேகரிக்கும் பொறுப்பை மேற்கொண்டவர் என ஐடிஎஃப் மற்றும் ஷின்பெட் தெரிவித்துள்ளன. போருக்கு மத்தியில் காசாவில் உள்ள ஐடிஎஃப் துருப்புகளுக்கு எதிராக ஹமாஸ் தாக்குதல்களை ஹம்தியா வழிநடத்தினார். மேலும் இராணுவத்தின்படி இஸ்ரேலின் தரை சூழ்ச்சியில் உளவுத்துறையை சேகரிக்க பணியாற்றினார். நேற்றைய தாக்குதலை தொடர்ந்து வான்வழி கண்காணிப்பு மற்றும் துல்லியமான வெடிமருந்துகள் உட்பட பொதுமக்களுக்கு ஏற்படும் தீங்கை தணிக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக ஐடிஎஃப் கூறியது. சமீபத்திய வாரங்களில் ஐடிஎஃப் படி பள்ளிகளுக்குள் பதிக்கப்பட்ட ஹமாஸ் தளங்கள் மற்றும் பொதுமக்களின் தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும் பிற தளங்களுக்கு எதிராக ஐம்பதுக்கு மேற்பட்ட வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா சுமார் அறுபத்தி ஐந்து ராக்கெட்டுகளை ஏவியுள்ளது. அவற்றில் சில இடைமறித்து திறந்த பகுதியில் விழுந்து எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை எனவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. ஹிஸ்புல்லா வான் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளதோடு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடியாக அவை வந்ததாக கூறியுள்ளது. ஹிஸ்புல்லா ஆயுத கிடங்குகளை குறிவைத்து பிளைடா மற்றும் ஹூலாவில் மேலும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெஃபா, ஃபார்கிலா மற்றும் தெற்கு லெபனானில் உள்ள பல பகுதிகளில் பீரங்கி தாக்குதல்களை நடத்துவதாகவும் ராணுவம் அறிவித்தது. லெபனான் குழு பயன்படுத்திய ராக்கெட் ஏவுகணைகளில் ஒன்றை அதன் தாக்குதல் விமானம் அளித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானின் ஐதா அல் ஷாப் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா பயன்படுத்திய கட்டடம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கியதாகவும் அது கூறியது.
இஸ்ரேலின் பெருமையின் சின்னமான ஆழத்தை குறிவைத்து ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் டெல் அவிவ் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலை அதன் உறுப்பினர்கள் மிகவும் பாராட்டுகிறார்கள் என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் கூறியுள்ளது. காசாவை ஆளும் பலஸ்தீனிய ஆயுதக்குழு இத்தகைய தாக்குதல்கள் எங்கள் தேசத்தின் எதிர்ப்பிற்கும் அதன் மக்களுக்கும் நியாயமான உரிமை என்று கூறியது. ஹமாஸ் ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்புக்கு நன்றி தெரிவித்தது. இந்த வார தொடக்கத்தில் ஹவுதிகளுடன் கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்ட குழு மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா ஆயுத குழு போன்ற குழுக்களின் தியாகங்களை பாராட்டுவதாக கூறியுள்ளது. பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் ஒரு அறிக்கையில் டெல் அவிவ் தாக்குதல் வீரம் பொருந்திய ஏமன் போராளிகளால் மேற்கொள்ளப்பட்ட தைரியமான நடவடிக்கை என்று கூறியது. இந்த நடவடிக்கையானது நமது மக்களுக்கு எதிராக நடந்து வரும் இனப்படுகொலை போருக்கும் எதிரி தொடர்ந்து செய்து வரும் போர்க்குற்றங்களுக்கும் பைடன் நிர்வாகம் மற்றும் மேற்கத்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் ஒரு இயற்கையான பிரதிபலிப்பாகும் என்று குழு கூறியது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிர்வாக கிளையானது சீர்திருத்தங்களை தொடர்வதால் ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் பலஸ்தீனிய அதிகார சபைக்கு மூன்று கொடுப்பனவுகளில் நானூறு மில்லியன் யூரோக்கள் மானியங்கள் மற்றும் கடன்களை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. பலஸ்தீனிய அமைப்பின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்துவதில் முன்னேற்றத்திற்கு உட்பட்டது மற்றும் சீர்திருத்த மைற்கற்களை நோக்கி முன்னேறும் என்று ஐரோப்பிய ஆணையம் வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலையுதிர் காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரை பலஸ்தீன நன்கொடையாளர் ஒருங்கிணைப்பு தளத்தை அமைக்க முன்மொழிகிறது. இதனால் மற்ற நன்கொடையாளர்களிடமிருந்து நிதியும் தேவைப்படும் என்று அது கூறியது. செப்டம்பரின் தொடக்கத்தில் இந்த திட்டத்திற்கான சட்ட முன்மொழிவை ஆணையம் முன்வைக்கும். இதன் மூலம் ஆண்டு இறுதிக்குள் பணம் செலுத்த தொடங்கலாம், நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படலாம். இந்த திட்டம் பி ஏ பட்ஜெட்டரி சமநிலையை அடைய உதவும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் அதன் நீண்டகால நிதி நிலைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. நாங்கள் ஒன்றாக சேர்ந்து மேற்கு கரையில் பொருளாதார மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கான அடித்தளத்தை அமைத்து வருகிறோம். மேலும் காசாவின் புனரமைப்புக்கான அடித்தளங்களை நாங்கள் அமைத்து வருகிறோம். எங்களுக்கு உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தம் தேவை. அடுத்த நாளுக்கு நாங்கள் தயாராக வேண்டும் என்று ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர்லேயன் கூறினார். இதேவேளை ரஷ்யாவின் இலக்குகளை தாக்குவதற்கு உதவ முடியாது என உக்ரைனிடம் பிரித்தானியா வெளிப்படையாக தெரிவித்துள்ளது. அதாவது பிரித்தானியா தயாரித்துள்ள ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் கோரிக்கையை பிரித்தானியா ஏற்க மறுத்துள்ளது. இது மட்டுமின்றி அப்படியான ஒரு தாக்குதலுக்கு பிரித்தானியா எப்போதும் உட்படாது என்றும் பாதுகாப்பு செயலர் யான் ஹீலி தெரிவித்துள்ளார். பிரித்தானிய அமைச்சரவையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உரையாற்றியுள்ளார். சுமார் முப்பது ஆண்டுகளில் ஒரு வெளிநாட்டு தலைவர் உரையாற்றுவது இதுவே முதல் முறை. உக்ரைன் மக்களை பாதுகாக்கும் பொருட்டு மட்டுமே பிரித்தானியா ஆயுதங்களை வழங்கி வருகிறது என யான் ஹீலி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ரஷ்யாவின் இலக்குகளை பிரித்தானியா தாக்க முடியாது என்றும் அதை உக்ரைன் மட்டுமே முன்னெடுக்க வேண்டும் என்றார். இது மட்டுமின்றி சர்வதேச மனிதாபிமான விதிகளுக்கு உட்பட்டு வரம்புகளுக்குள் செயல்பட வேண்டும் என்றார். பிரித்தானியாவின் ஸ்டோர்ம் ஷேடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தலாம் என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது உக்ரைன் பாதுகாப்புக்காக மட்டுமே பயன்படுத்தப்படலாம். ஆனால் அதை எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பது உக்ரைன் எடுக்கும் முடிவு என்றார். அத்துடன் ஐரோப்பாவின் பாதுகாப்பு தொழில்துறை தளத்தை கட்டியெழுப்ப உதவுமாறும் பிரித்தானிய அமைச்சர்களை ஜெலன்ஸ்கி வலியுறுத்தினார். மேலும் ரிஷி சுனக் அரசாங்கம் அளித்து வந்த ஆதரவை கெய்ர் ஸ்டார்மர் அரசாங்கமும் தொடரும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.